காயத்ரி மந்திரமும் கார் கண்ணாடியும். கதை எஸ்.எம். இராஜகோபால். நன்றி. தி Kathir. Welcome to my channel Raghunathan Srinivasan. அடட்டா, இதுக்கு இப்ப தானே ஸ்டார்ட் ஆகலே. ராம்ஜி கார் கண்ணாடி கொஞ்சம் பார்க்கலாமா? என்ன சார், என்ன பண்றீங்க என் கண்ணாடிக்கு? ஸ்டார்ட் ஆகலே, அதனால உங்க கார் கண்ணாடியை சீர்படுத்துறேன். அட சார், கண்ணாடி சரிப்படுத்துறதால என்ன ஆகும்? கண்ணாடி இருக்கே, ஏதோ இருந்தா பிரதிபலிக்கும் இல்லையா? உலகமே அந்த கண்ணாடிக்குள்ள இருக்கிறது என்று நினைச்சுப் பாருங்க. ஏன் சார், உங்க கண்ணாடில வைப்ரேஷன் வருதா? ஆம் sir, vibration, cosmic energy. Sir, இது ரொம்ப ஆபத்தான ஸ்டேஜ். ஒரு நல்ல சைக்கியாட்ரிஸ்ட் பார்த்தா சரியாகிடும். பைத்தியக்காரத்தனம் எனக்கு வருதா? காயத்ரி மந்திர வைப்ரேஷன் பற்றி நீங்க தான் போட்டீங்க. அது வேற விஷயம் சார். அது நடக்கும்னா இது ஏன் நடக்கக்கூடாது? இருவரும் சும்மா சண்டையிட்டதுக்கு கண்ணாடி என்ன பாவம்? சார், பேட்டரி வீக், அதான் ஸ்டார்ட் ஆகலே. அப்படியா? அப்போ கண்ணாடி வைப்ரேஷன்? சார், அது வாட்ஸ்அப் வைப்ரேஷன். கார் ஸ்டார்ட், கண்ணாடி சரி, மனசும் சரி. சார், அது வாட்ஸ்அப் வைப்ரேஷன்.